வணக்கம். எல்லாரும் அபிராமி அன்னையின் அருளால் பரிபூர்ணமாக நல்லா இருக்கணும். இன்றைக்கி வந்து அபிராமி அந்தாதியோட இருபதாவது பாடல். இந்த பாடல் படிக்கிறதுனால நம்மளுக்கு வீடு வாசல் எல்லாமே கிடைக்கும். உரைகின்ற நின் திருக்கோவில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ, எந்த நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்களையே. இதுதான் இந்த பாடல். இந்த பாடலோட விளக்கம். என்றும் பூரணமாய் விளங்குகின்ற அபிராமி அன்னையே, நீ வீட்டிருக்கும் திருக்கோவில் நின் கணவராகிய சிவபெருமானின் ஒரு பாகமா, அல்லது ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களின் ஆதியோ அந்தமோ, அதுவும் இல்லையா அமிர்தம் போன்ற குளிர்ந்த முழு சந்திரனி சந்திரனாகுமோ, அதுவும் இல்லாட்டினா வெண் தாமரையோ, இல்லைன்னா அங்கேயும் இல்லைன்னா என் நெஞ்சத்துல இருக்கியோ என் நெஞ்சகமோ, அல்லது செல்வமெல்லாம் மறைந்திருக்கக்கூடிய பார்க்கடலோ, தாயே நீ எங்கும் நிறைந்திருப்பதால் எதில் என்று தோன்றவில்லையே. நீ எங்கம்மா இருக்க? நீ எல்லா இடத்துலையும் நீக்கமர இருக்கிறதுனால எங்க இருக்குன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் வந்து அபிராமி அன்னையை மனமுருகி வேண்டார். நாமும் அன்னையை வேண்டி சகல சௌபாக்கியமும் நலங்களும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.